துணை. மருத்துவமனை படுக்கையில் சோர்ந்து படுத்திருந்தாள் மகேஸ்வரி. காலில் போட்டிருந்த பெரிய கட்டும் தலையில் போடப்பட்டிருந்த தையல்களும் அவருக்கு நேர்ந்த விபத்தை பறைசாற்றின. மெதுவாக விழியை மூடித் திறந்தாள். தன் அருகில் கவலை தோய்ந்த முகத்தோடு கணவர் அமர்ந்திருக்க, அதை பார்த்ததும் கண்களில் நீர் கோர்த்து முட்டியது. திருமணமான இந்த 35 வருடங்களில் ஒரு நாள் கூட துணைவரை இவ்வளவு கவலையாக கண்டதில்லை. அதைவிட அவரையே பார்த்து பார்த்து கவனிக்க தான் கூடவே இருக்க வேண்டும். இப்போதோ தன்னை அவர் கவனிக்க வேண்டுமே என நினைக்கையில் மனதுக்குள் பெரும் பாரம் குடியேறியது. என்னங்க? மெல்ல அழைக்க மனைவி கண் விழித்து விட்டதை உணர்ந்த வேலு வேகமாக எழுந்தார். மனைவியை நெருங்கினார். மகேஷ், என்ன கால் ரொம்ப வலிக்குதா? தலை வலிக்குதா? டாக்டரை கூப்பிடவா? அக்கறையாக வினவினார். அதெல்லாம் வலிக்கல, நீங்க பதற்றப்படாதீங்க. புள்ளைங்களுக்கு தகவல் கொடுத்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? சோர்வாக கேட்டாள். ம், எல்லோருக்கும் தகவல் கொடுத்துட்டேன். ஃப்ரீ ஆனதும் வந்து பார்க்கறதா சொல்லி இருக்காங்க, ஆதரவா பதில் கொடுத்தார். சரிங்க. காவ்யா இந்த நேரத்தில் மகள் உடன் இருந்தால் நன்றாக இருக்கும் என மனம் விரும்பியது. அவளுக்கு தகவல் கொடுத்துட்டேன். உடனே வந்து பார்க்க முடியலைன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. என்ன செய்ய, அவளும் பிள்ளைங்களை பார்க்கணுமே. மகளை விட்டு கொடுக்காமல் பேசும் கணவரை விழி அகலாமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆண் 2 பெண் 1 என 3 பிள்ளைகளை பெற்று படிக்க வைத்து நல்ல வேலையில் அமர்த்தி வரன் பார்த்து திருப்தியாக திருமணமும் செய்து வைத்தாயிற்று. மகன்கள் இருவரும் சென்னை, பெங்களூரு என செட்டில் ஆகிவிட மகள் தங்கள் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என கோவைக்கு அருகில் குடி அமர்த்தி இருந்தார்கள். வருடத்திற்கு ஓரிரு முறை மட்டும் உடனிருக்கும் மகன்கள் மாதம் தவறாமல் செலவுக்கென சிறு தொகையை அனுப்பிவிட்டு தங்கள் கடமை முடிந்தது என ஒதுங்கிவிட, மாதம் தவறாமல் வரும் மகள் தாய் வீட்டில் சீராடி செல்வதையே விரும்பினாள். திருவிழா, பண்டிகைகள், பிறந்த நாள் என அனைத்துக்கும் வந்து 2-3 நாட்களாவது தங்கிச் செல்பவள். அவசர உதவிக்கு மருத்துவமனைக்கு வர மறுப்பதை வேதனையாய் உள்வாங்கிக் கொண்டாள். புள்ளைங்களை மாமியார்கிட்டே ஒரு நாள் பார்த்துக்கச் சொல்ல வேண்டியதுதானே? அவ சம்மந்தியம்மா கண்டிப்பா பார்ப்பாங்களே. அவளுக்கு மனசே ஆறவில்லை. என்ன இருந்தாலும் தன் பிள்ளைகளை தான் பார்க்குற மாதிரி இருக்குமா? மகளை குறை சொல்வதை அவர் விரும்பவில்லை என்பதை அவரது குரலே உணர்த்த சட்டென அமைதியானாள் மகேஸ்வரி.
கணவருக்கு ஓட்டல் சாப்பாடு ஒத்துக்கொள்ளாது. வேளை தவறாமல் உணவு, குடிக்க ஏதாவது, கூடவே கை கால் அமுக்குவது வரை அவருக்கு தான் வேண்டும். நண்பர்களோடு உரையாடாமல் இருப்பது அவருக்கு பெரும் கடினம் என்பது புரிய, தான் இப்படி வந்து படுத்துக் கிடக்கிறோமே என நினைக்கையில் கண்கள் கலங்கின. அதைவிட மருத்துவமனையில் பெண்ணுக்கு ஒரு பெண் செய்யும் உதவி போல் வேறு எதுவும் அமையாதே, மகள் உடன் இருந்தால் நன்றாக இருக்குமே என்ற ஏக்கம் தாயை வாட்டியது. அந்த வருத்தத்தை உணர்ந்தவர் அன்றைய நாள் முழுவதும் மனைவியோடு இருந்து அவளுக்கு தேவையான மருந்து மாத்திரை கொடுத்து அவ்வளவு நாளும் சமையல் கட்டுக்குள் சென்று சுடுதண்ணீர் கூட வைத்து பழகிராதவர் கஞ்சி வைத்து எடுத்து வந்து சூடாக கொடுக்க இப்பொழுது ஆனந்தத்தில் மனைவியின் கண்கள் நிறைந்தன, கண்ணீர் நிறைந்தன. அன்று மாலையில் வந்த மகள் ஒரு வேளை சாப்பாடு கொண்டு தந்துவிட்டு சற்று நேரம் உரையாடியவள் மருத்துவமனையில் தன்னால் தங்கவே முடியாது என அவசரமாக கிளம்பிச் செல்ல அவளை இருக்கச் சொல்ல மனமின்றி இருவரும் அமைதியானார்கள். மருத்துவமனையில் இருந்த நாட்களை எப்படியோ கடத்திவிட்டு வீட்டுக்கு வர மகன்களும் தாங்கள் மட்டும் வந்து ஒப்புக்கு பார்த்துவிட்டு சென்றார்கள். கணவரின் தோள் பிடித்து நடந்து அவசர தேவைகளை அவள் முடிப்பது, மனைவியின் ஒத்துழைப்பில் சமைப்பது முதல் மிஷினில் துணி போட்டு எடுத்து அவளது துணையோடு மடிப்பது, மாலையில் சிட் அவுட்டில் அமர்ந்து பேசுவது என அவர்களின் நேரம் நல்லபடியாகவே நகர்ந்தாலும் மகேஸ்வரிக்கோ பிள்ளைகளின் தவிர்ப்பு மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. அடுத்த ஒரு வாரத்தில் வாக்கரின் துணையோடு நடக்கும் மனைவியை அழைத்து கொண்டு வீட்டை அடுத்திருந்த பூங்காவுக்கு சென்றார் வேலு. அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தார்கள். அங்கே விளையாடிய குழந்தைகளை சற்று நேரம் வேடிக்கை பார்த்தார்கள். பிள்ளைங்களை பாராட்டி சீராட்டி வளர்த்து என்ன பிரயோஜனம்? நம்ம தேவைக்கு உதவ யாரும் இல்லை. என்ன வாழ்க்கை இது? விரக்தியாக பேசினாள் மகேஸ்வரி. இவ்வளவு நாளாக மனைவியின் மனதுக்குள் மறைந்திருந்தது மனத்தாங்கலாக வெளியேற அதை அமைதியாக கேட்டுக்கொண்டார். ஏன் மகேஷ், நான் ஒன்று கேட்டா உண்மையா பதில் சொல்லுவியா? மனைவியின் கரத்தை தன் விரலுக்குள் அடக்கி கொண்டார். இத்தனை வருடங்களில் இதுபோல் தன்னிடம் இப்படி பேசியிராதவரை வியப்பாக பார்த்தாள். கேளுங்கள் என்பது போல் ஜாடை காட்டினாள். என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன நினைச்சே? உண்மையா உன் மனசுக்குள்ள என்ன இருந்ததோ அதை சொல்லு. இப்போ எதுக்கு இந்த கேள்வி? கணவரை புரியாமல் ஏறிட்டாள். சொல்லேன், அவர் மறுபடி கேட்க. நான் பெருசா எதையும் நினைக்கலைங்க. அப்பா சொன்னார் உங்களை கட்டிக்கிட்டா நல்லா இருப்பேன்னு, அவ்வளவுதான். அப்பாவியாக உரைக்கும் மனைவியை காதலாக பார்த்து மெல்லியதாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறீங்க? சின்னதாக கோபம் காட்டினாள். சரி, நான் கேள்வியை மாற்றி கேட்குறேன். இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தைங்க பிறக்கும், கடைசி காலத்தில் நம்மை நல்லபடியாக பார்த்துக்கணும்னா நினைச்சே?
அவர் நிதானமாக கேட்க இவள் தான் சற்று அதிர்ந்து போனாள். என்னங்க நீங்க, அப்படி யாராச்சும் நினைப்பாங்களா? மனத்தாங்கலாக திருப்பி கேட்டாள். அதேதான், நீ என்னை நம்பி வந்தே. இந்த ஆளை கட்டிக்கிட்டா நாம சந்தோஷமா நிம்மதியா இருப்போம். இன்பமோ துன்பமோ இவர் நம்ம கூடவே இருப்பார். இதுதானே உன்னோட எண்ணமா இருந்தது? இப்போ மட்டும் ஏன்? அவள் பேசவில்லை. பிள்ளைங்கிறது வயசான காலத்தில் நம்மளை பார்த்துக்க நாம் உருவாக்குற சேஃப் கார்டு கிடையாது. நம்ம அன்பின் வெளிப்பாடு, நாளைய அடையாளம். அவங்க நம்ம மூலமாக இந்த உலகத்துக்கு வந்து அவங்க வாழ்க்கையை வாழ பிறந்தவங்க. மாறாக நம்மை கவனிக்க பிறந்த பிறப்பு கிடையாது. நம்மளோட வாழ்க்கையை நாம் ரெண்டு பேர் மட்டும்தான் ஆரம்பித்தோம். முடியும் போதும் நாம் மட்டும்தான் விலகாமல் இருக்கணும். நடுவில் வந்தவங்க எல்லாம் நடுவிலே போயிடுவாங்க. இந்த ஒரு மாசத்துல எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. என்னை எந்த அளவு நீ பார்த்திருக்கே. இத்தனை வருஷத்துல என் கர்ச்சிப்பை கூட நான் துவைக்கவோ தேடி எடுக்கவோ தேவையே இல்லாமல் என் நிழலாகவே இருந்திருக்கே. என்னோட ஃப்ரீ நேரங்களை கூட நண்பர்களோடு செலவழித்திருக்கிறேனே தவிர உன்னோடு செலவிட நான் ஆசைப்பட்டது கிடையாது. இப்போ உன்னை கவனிக்க, உன்னோடு பேச, உன் விருப்பங்களை அறிய, உனக்கு திருப்பி கடமை செய்ய கடவுளாக பார்த்து எனக்கு கொடுத்த வாய்ப்பாகத்தான் இதை நினைக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு இளமையில் தன் துணையின் அவசியத்தை விட முதுமையில்தான் தேவை அதிகம். உன் கை கோர்த்து நடக்க, உனக்கு துணையா இருக்க நான் தயாராக இருக்கேன். நீ என்ன சொல்ற? கோர்த்திருந்த மனைவியின் கரத்தை தன் விரல்களால் ஆதரவாக அழுத்த ஒரு துளி நீர் அவள் விழியில் எட்டி பார்க்க கணவரின் தோளில் ஆதரவாக ஆயாசமாக சாய்ந்து கொண்டாள். கணவனின் கூற்றில் இருந்த உண்மை புரிய மௌனமாக அதை ஆமோதித்தாள். கொண்டவனின் துணை இருக்கையில் எந்த துன்பமும் தன்னை நெருங்காது. இதைவிட பெரிய துணை தனக்கு எதுவும் இல்லை என்பது புரிய மகேஸ்வரியின் முகத்தில் அவ்வளவு நிறைவு. 22/1/2017 ராணி இதழில் வெளியான சிறுகதை. நன்றி, வணக்கம்.